sarkkam அறுபத்தி ஏழு. ஸீதையின் விருத்தாந்தம். ஏவ முக்தஸ்து ஹனுமான் ராகவேன மகாத்மனா சீதாய பாக்ஷிதம் சர்வம் ன்யவேத யத ராகவே. கதை. அதை கேட்டு ஆஞ்சநேயர் சீதையின் சகல விருத்தாந்தங்களையும் சொல்ல ஆரம்பித்தார். ரகுவீரா, தங்களுடைய பாரியை தாங்கள் சித்திரக்கூடத்தில் இருந்த பொழுது நடந்த இந்த விஷயத்தையும் நடந்தபடி வர்ணித்து இதையே அடையாளமாக சொன்னாள். ஒரு நாள் சீதையும் தாங்களும் சௌக்கியமாய் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். பிறகு அவள் தங்களுக்கு முன் எழுந்து விட்டாள். அப்பொழுது ஒரு காக்கை வேகமாய் பறந்து வந்து அவளை மார்பில் கொத்திற்று. பிறகு அவளுடைய மடியில் தாங்கள் தூங்கும் பொழுது மறுபடியும் அந்த காக்கை அவளை ஹிம்சித்தது. அடிக்கடி கூர்மையான மூக்கால் மார்பை கிழிக்கையில் இரத்தம் பெருகி தூங்கிக் கொண்டிருந்த தங்களுடைய முகத்தில் விழ தாங்கள் விழித்து கொண்டீர்கள். தாங்கள் சுகமாய் தூங்கிக் கொண்டிருக்கையிலேயே சத்துருக்களை நாசம் செய்யும் சாமர்த்தியம் உள்ளவர்கள் அல்லவா? அதை காக்கையின் உபத்திரவத்தை தாங்க முடியாமல் சீதை தங்களை எழுப்பினாள். தாங்களோ சத்திரியர், இஷ்வாகு குலத்தில் பிறந்தவர், ரணதீரர். தங்களுடைய பாரியை மார்பில் காயம்பட்டு இரத்தம் பெருகுவதைக் கண்டு கால சர்ப்பத்தைப் போல் கோபத்தால் சீறிக்கொண்டு, சீதே, உன்னை நகங்களால் இப்படி மார்பில் கிழித்து காயப்படுத்தினவன் எவன்? கோபம் கொண்ட ஐந்து தலை நாகத்துடன் விளையாடுகிறவன் யார் என்று கூறி நான்கு புறத்திலும் பார்க்கையில் அந்த காக்கை இரத்தத்தால் பூசப்பட்ட நகங்களுடன் எதிரில் உட்கார்ந்திருப்பதை கண்டீர்கள். அது இந்திரனுடைய பிள்ளையான ஜெயந்தன் அல்லவா? தாங்கள் அவனிடத்தில் கோபம் கொண்டதைக் கண்டு வாயு வேகத்துடன் பூமிக்குள் மறைந்தான். தாங்கள் மகா புத்திமான் ஆனதால் அவனுடைய நிஜஸ்வரூபத்தையும் கெட்ட எண்ணத்தையும் கண்டு அவனை குரூரமாய் தண்டிக்க வேண்டும் என்று நிச்சயித்து ஆசனத்திலிருந்து ஒரு தர்ப்பத்தை எடுத்து அதில் பிரம்மாஸ்திரத்தின் மந்திரத்தை பிரயோகித்தீர்கள் அல்லவா? அந்த அஸ்திரம் அக்னி ஜுவாலைகளை கக்கிக் கொண்டு அந்த காக்கையை துரத்திற்று. அப்பொழுது அவன் தாய் தகப்பனையும் தேவர்களையும் மகரிஷிகளையும் சரணமடைந்தும் அவர்கள் கைவிட்டார்கள். பிறகு மூன்று லோகங்களிலும் அலைந்தும் காப்பாற்றுவார் இல்லை. ஆகையால் மறுபடியும் தங்களிடத்திலேயே வந்து தங்களை சரணமடைந்து பாதங்களில் விழுந்தான். சகல லோகங்களுக்கும் தாங்கள் ரக்ஷகர். சரணமடைந்தவர்களை காப்பாற்றுவது என்ற தர்மத்தை அனுசரித்தும் பூர்வத்தில் தங்களுடைய முன்னோரான ககுஸ்திர ககுத்சரால் ஒத்தாசை செய்யப்பட்ட இந்திரனுடைய புத்திரன் என்ற அபிமானத்தாலும் அவன் மகாபாதகம் செய்திருக்கிறான் என்பதையும் அதற்காக அவனை கொல்ல வேண்டியது என்பதையும் மறந்து அபார கிருபையால் ரட்சித்தீர்கள். ஆனால் பிரம்மாஸ்திரம் வீணாகாது. அதற்காக அவனுடைய வலது கண்ணை பலியாக கொடுக்க செய்தீர்கள். பிறகு அவன் தங்களையும் தசரதரையும் நமஸ்கரித்து தங்களிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தன் இருப்பிடம் சென்றான். தாங்கள் அஸ்திரங்களின் ரகசியத்தை அறிந்தவர்களுக்குள் சிரேஷ்டரல்லவா? தங்களுடைய பலத்திற்கும் வீரியத்திற்கும் எல்லையுண்டோ? தாங்கள் சுத்த சத்திரிய வீரன் அல்லவா? குலாச்சாரத்தை பூர்ணமாக அனுஷ்டிக்கிறீர்கள் அல்லவா? இப்படியிருந்தும் அந்த பிரம்மாஸ்திரத்தை ராட்சசர்களிடத்தில் ஏன் பிரயோகிக்க கூடாது? நாக கந்தர்வ அசுர மருத்கணங்களும் யுத்தத்தில் ராமனுக்கெதிரில் நிற்க முடியாது என்பது லோக பிரசித்தம் அல்லவா? அவருக்கு வீரியம் கொஞ்சமாவது இருந்தால், என்னை மறுபடியும் அடைய வேண்டும் என்ற கவலை கொஞ்சமாவது இருந்தால் கூர்மையான பாணங்களால் ராவணனை யுத்தத்தில் கொல்ல வேண்டும். மகா பராக்கிரமசாலியும் ரோஷமுடையவனுமான லக்ஷ்மணனாவது தமையனுடைய உத்தரவு பெற்றுக்கொண்டு ஏன் என்னை காப்பாற்றவில்லை? அந்த புருஷ சிரேஷ்டர்கள் தேஜஸில் வாயுவிற்கும் அக்னிக்கும் சமமானவர்கள், தேவர்களும் நெருங்கக்கூடாதவர்கள், எதையும் செய்ய சக்தியுள்ளவர்கள். இப்படி இருந்தும் என்னை ஏன் கவனிக்கவில்லை? சத்துருக்களுக்கு காலர்களும் சமார்த்தர்களுமான ராம லக்ஷ்மணர்கள் என்னை இப்படி உபேட்சை செய்வதை பார்த்தால் நான் ஏதோ மகா பாவத்தை செய்திருக்கிறேன் என்பதில் சந்தேகமில்லை என்று தீனமாய் கண்ணீர் விட்டு கொண்டு ஜானகி சொன்னதை கேட்டு நான் இவ்விதம் சொன்னேன். தாயே, ராகவன் தங்களை விட்டு பிரிந்த சோகத்தால் வேறொரு காரியத்திலும் மனம் செய்ய இயலாதவராய் இருக்கிறார். ராமன் துக்கப்படுகையில் லக்ஷ்மணன் தவிக்கிறார் என்று சொல்ல வேண்டுமோ? இது சத்தியம் என்று பிரமாணம் செய்கிறேன். போகட்டும், எவ்வளவோ கஷ்டப்பட்டு தங்களை கண்டுபிடித்தேன் அல்லவா? இனிமேலும் தாங்கள் துக்கப்பட வேண்டுமா? தாங்கள் அனுபவிக்கும் சகல கஷ்டங்களும் இந்த க்ஷணத்திலேயே நீங்க போவதை பார்ப்பீர்கள். புருஷ சிரேஷ்டர்களான அந்த ராஜகுமாரர்கள் தங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் அதி சீக்கிரத்தில் இங்கே வந்து லங்கையை சாம்பலாக்குவார்கள். ராவணனை புத்திரமித்திர சகல பரிவாரங்களுடன் ராகவன் யுத்தத்தில் கொன்று தங்களை அயோத்தியைக்கு அழைத்து போவார். இது நிச்சயம்.
ஆகையால் ராமனுக்கு நன்றாய் தெரிந்ததாயும் அவருக்கு பிரீத்தியை உண்டு பண்ணக்கூடியதாயும் இருக்கும் ஓர் அடையாளத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். அப்பொழுது சீதை சகல திக்குகளிலும் பார்த்து தன் வஸ்திரத்திலிருந்து இந்த ஆபரணத்தை அவிழ்த்து தங்களுக்கு அடையாளமாக கொடுக்கும்படி என்னிடத்தில் ஒப்புவித்தாள். தங்களுக்காக அதை பெற்றுக்கொண்டு சீதாதேவியை நமஸ்கரித்து திரும்பி போக எத்தனித்தேன். நான் தேகத்தை வளர்த்து கொண்டு புறப்பட தயாராக இருப்பதைக் கண்டு சீதை, ஐயோ, இவனும் போய்விட்டால் என்ன செய்வேன் என்று கண்ணீரால் முகம் நனைந்து குரல் தழுக்க தழுக்க சோகம் தாங்காமல், ஆஞ்சநேயா, புருஷ சிம்ஹங்களான ராம லக்ஷ்மணர்களையும் சுக்ரீவனையும் சேமம் விசாரித்தேன் என்று சொல்ல வேண்டும். இந்த துக்க சமுத்திரத்திலிருந்து ராகவன் என்னை எப்படி கரையேற்றும்படி செய்ய வேண்டியது உன் கடமை. நான் அனுபவிக்கும் இந்த தீவிரமான சோகத்தையும் ராட்சசிகள் என்னை குரூரமாய் ஹிம்சிப்பதையும் ராமனிடத்தில் நீ விஸ்தாரமாக சொல்ல வேண்டும். நீ போகிற வழியில் உனக்கு சகல சேமங்களும் உண்டாகட்டும் என்றாள். ராஜசிரேஷ்டா, அந்த புண்ணியவதி சொல்ல முடியாத துக்கத்துடன் நான் இதுவரையில் தெரிவித்த விஷயங்களை தங்களிடத்தில் விஞ்ஞாபனம் செய்யச் சொன்னாள். இதை கேட்டு சீதை பூர்ணமான சேமத்தை அடையும்படி தாங்கள் கவலை எடுத்து கொள்ள வேண்டும் என்று ஹனுமார் சொன்னார். முடிவு ஸ்லோகம். ஏதத்தவார்யா நிருப ராஜஹிம்ச சீதாவசக பிராக விஷாத பூர்வம் ஏதச்ச புத்வாகதிதம் மயாத்வம் ஸ்ருத்தஸ்வ சீதாம் குஷலாம் சமக்ராம். சர்க்கம் அறுபத்தி ஏழு முடிந்தது.